ஹலோ எவ்ரிஒன், பேய் இருக்கா? பேயின்றது உண்மைதானா? இறந்தவங்கெல்லாம் பேயை அலையிறாங்களா? இப்படின்னு பல கேள்விகள் நம்மளுக்குள்ளே இருக்குது. இதை குறித்து நிறைய சந்தேகம்லாம் இருக்குது. நிறைய பேர் இது இதை குறித்து பல கட்டுக்கதைகள்லாம் கூட சொல்லுவாங்க. இந்த பேய் பயம் வந்து எல்லா காலத்துலேயும் இருக்குது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துலேயும் இந்த பேய் பயம் இருக்க தான் செஞ்சுது. ஒரு முறை சீஷர்கள் படவிலே போய்கொண்டிருந்த போது அவர்கள் போன படகு அலையினாலே காற்றினாலே அலைக்களி அலைக்கழிக்கப்பட்டது அந்த படகு. அப்போ அவங்க பயந்து போய் இருக்கும்போது நடுக்கடலிலே இயேசு அவர்களோடு படகிலே செல்லும்படியாக அவர் கடலின் மேல் நடந்து வந்தார். அதை பார்த்து சீஷர்கள் பயந்து பேய் வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இயேசு அவர்களை பார்த்து நான் தான், பயப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் இவங்க அந்த ச சத்தத்தை கேட்ட அப்புறம் தான் இவர் கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அறிந்து கொள்வாங்க. அதுக்கப்புறம் தான் பேதுரு அவரை பார்த்து சொல்லுவார், ஆண்டவரே நானும் உங்களை மாதிரியே கடல் மேலே நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நட அப்படின்னு ஏசப்பா சொல்லுவாங்க. அவர் கடகடன்னு இறங்கி நடக்கும்போது அந்த அலையில் அலை பல பலத்த காற்றின் அலையில் அவர் கடலுக்குள்ளே அமிழ்ந்து போகிறது பார்த்து பயந்த, ஆண்டவரே நான் அமிழ்ந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டுவார். அப்போ அவரை தூக்கி எடுத்து, ஏன் நீ சந்தேகப்பட்ட, ஏன் பயப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி படகுல விடுவார். இயேசு அந்த படகுல வரும்போது அந்த அலையெல்லாம் அடங்கி அமைதலாகும். இப்படி தான் இயேசு வாழ்ந்த காலத்துலேயும் சீஷர்களுக்கு கூட அந்த பேய் பயம், இயேசுவையே பார்த்து பேய் அப்படின்னு சொல்லி அவங்க கூடவே வாழ்ந்த கூடவே இருந்த இயேசுவையே பார்த்து பேய் வருது அப்படின்னு பயந்துட்டாங்க. இப் இந்த இப்போவும் எல்லா இப்பவும் அநேகருக்குள்ள அந்த நம்பிக்கை தான் இருக்குது. இறந்தவர்கள் பேயாக தான் சுற்றிட்டுருக்காங்க, அவங்க வந்து பேயாக அலைஞ்சிக்கிட்டே மற்றவங்கள தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கை அதிகமாக இருக்குது. அதனால் அந்த நம்பிக்கையை வச்சு பல விதங்களில் கட்டுக்கதைகளை க்ரியேட் பண்ணுறவங்க, கட்டுக்கதை சொல்கிறவங்களும் இன்னும் அந்த பயத்தை வச்சு நிறைய ஊழியக்காரங்க பேய் விரட்டுறேன் பேய் விரட்டுறேன்ட்டு அதை இன்னும் மிகைப்படுத்தி காமிக்கிறதும் இதெல்லாம் இப்பவும் இருந்துகிட்டே தான் இருக்குது. இறந்தவர்கள் பேயாகிறாங்களா அப்படின்னா இல்லை, இறந்தவர்கள் பேயாக மாறுறது கிடையாது. அவங்க வந்து நியாய தீர்ப்புக்காக இயேசுவின் ரெண்டாம் வருகையிலே அனைவரும் நியாய தீர்ப்படையும்படியாக அவங்க அவங்க இருக்காங்க. அப்போ யார் பேயாக அலையிறது அப்படின்னா விழுந்து போன தேவதூதர்கள் தான். விழுந்து போன தேவதூதர்கள் தான் பேயா இந்த இந்த உலகத்திலே சுற்றி திரியிறாங்க. இவங்க கடவுளுக்கு எதிராக செயல்படுபவர்கள், கடவுளுக்கு நேராக கடவுளுக்குள்ளாக இருக்கும் மக்களை அவங்க ஏமாற்றுபவர்கள். அவர்கள் வந்து ஆள்மாறாட்டம் பண்ணுவ பண்ணும் விழுந்து போன அந்த தூதர்கள் பேய்களாக ஆள்மாறாட்டம் பண்ணுகிறவர்களாக பொய் சொல்லுகிறவர்களாக இருக்காங்க. இதுதான் யோவான் சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விழுந்து போன அந்த பிசாசை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரத்திலே ஒளியின் தூதன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விழுந்து போன தூதர்கள் அகல பாதாளத்தில் தள்ளப்படும்படியான காலம் குறிக்கப்பட்டிருக்கிறது. அது வரைக்கும் இவங்க வந்து ஜனங்களை அலைக்கழிக்கிறவர்களாகவும் பொய் சொல்லுகிறவர்களாகவும் ஏமாற்றுகிறவர்களாகவும் பல இறந்து போனவர்களுடைய பேரே சொல்லி நாங்கள் அவங்க தான் அப்படின்லாம் ஆள் மாறாட்டம் பண்ணுறவங்களாகவும் இந்த பேய் இந்த பிசாசுகள் சாத்தானுடைய தூதர்கள் இருக்கிறார்கள். இதுதான் பேயா இருக்காங்களே தவிர இறந்து போன முன்னோர்கள் பேயா இருக்காங்களா, பேயா அலையிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அவங்க இரண்டாம் வருகையிலே நியாய தீர்ப்படையும்படியாக தான் இருக்கிறார்கள். அவங்க பேயா அலையிறது கிடையாது. அதே நேரத்தில் அவங்க கடவுளாக தெய்வங்களாக பாதுகாக்கும் தெய்வங்களாக மாறுறாங்களா அப்படின்னா அவங்க பாதுகாக்கும் தெய்வங்களாகவும் மாறுறது கிடையாது. ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்தந்த குடும்பத்தில் இறந்த முன்னோர்கள் நல் நல்லது செய்து இறந்த முன்னோர்கள் அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறாங்க, குலதெய்வமாக இருந்து பாதுகாக்கிறாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதுவும் கிடையாது. இறந்து போனவர்கள் அவங்க தெய்வமாக மாறுறதும் கிடையாது, பேயாவும் மாறுறது கிடையாது, தெய்வமாகவும் மாற மாறுறது கிடையாது. அவங்க மனிதர்களை பாதுகாக்கிறவர்களாக, மக்களையோ தன் தன்னுடைய சந்ததியோ பாதுகாக்கிறவர்களாக இறந்த பின்பு அவர்கள் இருப்பது கிடையாது.
நம்மளை படைத்து உருவாக்கின கர்த்தர் மட்டும்தான், கடவுள் மட்டும்தான் நம்மளை பாதுகாக்கிறவராக, நம்மளை நடத்து வழி நடத்துகிறவராக காணப்படுகிறார். இதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதில் நம்ம தெளிவு இல்லாத போது அநேகர் இந்த பேய் கதையை சொல்லியே பயமுறுத்துறவங்களா, நிறைய நேரங்களில் சின்ன பிள்ளையில நிறைய பயமுறுத்துவாங்க. அவங்கள ஒரு இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதுக்கு சொன்னால் அங்கே பேய் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதே இது பெரியவங்களையும் அதே பய பயத்துக்குள்ளாலே நடத்துகிற ஒரு மூட நம்பிக்கைக்குள்ளாலே நடத்திட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் நிறைய ஊழியக்காரங்களும் இருக்காங்க. இந்த பேய் சொல்லிட்டு பேய் விரட்டுறேன் பேய் விரட்டுறேன்னு அது ஒரு பெரிய இதாக கொண்டுட்டு போகிறாங்க. இறந்தவர்கள் யாரும் பேயாக அலையிறது கிடையாது. விழுந்து போன தேவதூதர்கள் தான் பேயாக பேயாக அவர்கள் ஏமாற்றுகிறவர்களாக, கடவுளை விட்டு நம்மளை விலக செய்கிறவர்களாக, நம்மளுக்கு தேவையில்லாத துன்பங்களை இடுக்கண்களை கொடுக்கிறவர்களாக, ஆள் மாறாட்டம் பண்ணுகிறவர்களாக இந்த உலகத்திலே சுற்றித் திரிகிறார்கள். ஒரு தடவை இயேசு கிறிஸ்து எதிராக கல்லறையிலிருந்து தங்களையே காயப்படுத்தி கொண்டிருந்த பிசாசு பிடித்த ரெண்டு மனிதர்கள் எதிர்பட்டு வருவாங்க. அந்த பேய் பிடித்த அந்த மனிதர்கள் இயேசுவை பார்த்த உடனே இவர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு கண்டுபிடிச்சி, ஆண்டவரே உங்களுக்கும் எங்களுக்கும் எங்களுக்கும் என்ன, எங்களை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டுவாங்க. அவங்க அவர்கிட்ட பேசுவாங்க. அப்போது இயேசு அவங்ககிட்ட உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது லேகியோன், லேகியோன்னா நாங்கள் நிறைய பேராக இருக்கோம் அப்படின்னு தான், அதான் லேகியோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அலைக்கழித்து கொண்டிருந்த அந்த மனிதனுக்குள்ளே இருந்த அந்த பேய் இயேசுவோடு பேசும். எங்களை வந்து இப்போவே பாதாளத்துக்கு அனுப்பிடாதீங்க, நாங்கள் வேணால் இந்த பன்றி கூட்டத்துக்கு நாங்கள் போகட்டுமா அப்படின்ட்டு கேட்கும். அப்படியே க இந்த மனுஷனை விட்டு நீ வெளியே போ அப்படின்னு இயேசு கட்டளை கொடுக்கும்போது அந்த பிசாசுகள் க போய் அந்த பன்றி கூட்டத்துக்குள்ளே புகுந்தது நிமித்தமாக அந்த பன்றிகள் எல்லாம் மொத்தமாக கடலில் குதித்து மாண்டு போகும். இயேசு இவ்வாறாக அந் இந்த உலகத்திலே அவர் சுற்றி திரிந்த போது இந்த பேயை துரத்தின நிகழ்வையும் நம்ம பார்க்குறோம். அதனால் இறந்து போனவர்கள் என்றைக்கும் பேயாக ஆகிறதும் கிடையாது, அவங்க பாதுகாக்கும் தெய்வங்களாக மாறுறதும் கிடையாது. அதனால் அவங்கள அவங்கள அவங்க இறந்து போனது நிமித்தமாக அவங்க பேயாக இங்கே சுற்றிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டியதும் கிடையாது. அதே நேரத்தில் அவங்கள அவங்களுக்கு வேண்டியது விரும்பினதெல்லாம் செஞ்சு கொடுத்து நம்ம அவங்கள தெய்வமாக மாற்றி அவங்கள கும்பிட்டு அவங்க நமக்கு நன்மை செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கையும் தவறானது தான். அவங்களை படைத்த கடவுள் ஒருவரே, அவர் தான் இயேசு கிறிஸ்து. உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி உங்களை மீட்டு கொண்ட கடவுள் ஒருவர் உண்டு. அவர் அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவரால் மாத்திரம்தான் இந்த சாத்தானுடைய வல்லமையிலிருந்து, இந்த பேயின் பேயிடமிருந்து விடுதலை கொடுக்க முடியும். இந்த சாத்தானுடைய தூதர்களின் எல்லா விதமான சூழ்ச்சியிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். இதை தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் சாத்தானுடைய இது நம்ம வலையிலே சிக்கி கொள்ளாதபடி இயேசு கிறிஸ்துவை நம்ம ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையிலே நம்ம நடக்கும்போது இந்த தேவையில்லாத பேய் பயங்கள்லாம் நமக்குள்ளே வராது. தேவையில்லாத பயமுறுத்தும் மனிதர்களும் நம்ம நம்ம வாழ்க்கையிலே வரமாட்டாங்க. அது யாருனாலும் சரி. அதனால் ப பல சூனியம் பண்ணுறவங்க, மந்திரக்காரர், இது இந்த பேய் வச்சே பல பேர் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. சூனியக்காரர், மந்திரக்காரர், பேய் விரட்டுறவங்க, அது அது மாதிரி நிறைய இருக்காங்க. இன்னும் மத போதகர்கள், ஊழியம் செய்கிறவங்களும் பேயை நாங்கள் விரட்டுறோம் விரட்டுறோம்னு சொல்லிட்டு ரொம்ப அதை ஒரு பெரிய பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்காங்க. நான் உங்களுக்குள்ளே இந்த தேவையில்லாத பயமும் தேவையில்லாத நம்பிக்கையும் இருக்கும்போது தேவையில்லாத மனிதர்கள் உங்களை அவங்களுடைய நன்மைக்காக உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த இந்த மூட நம்பிக்கையிலிருந்து, இந்த தேவையற்ற நம்பிக்கையிலிருந்து வெளியே வாங்க. இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் இந்த பேய் பயத்திலிருந்து எல்லா விதமான பயங்களிலிருந்தும் உங்களை விடுவிக்கும் தேவனாக இருக்கிறார்.